உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனதிற்கு ஒரு குதூகலம் தான். கும்பராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அவங்க பேர் சொன்னாலே குதூகலம் ஆயிடுவேன். காரணம் என்னவென்றால் ரொம்ப இயல்பான யதார்த்தமான நகைச்சுவை உரம் உணர்வு மிக்க ஒரு நபர்கள்னா அது கும்பராசிக்காரர்கள் தான். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர் இந்த மூன்று யோகங்கள், அரை ஏன் சார் ஏன் சார் நீங்கள் வேற ஏன் சார் ஏதாவது சொல்லிட போகிறேன், இந்த மூன்று யோகம் நாலு யோகம் கேட்டு கேட்டு வெறுத்து போச்சு சார். ஏன்னா குரு பகவான் எனிவே குருவோ சனியோ யார் வந்தாலும் கும்பராசிக்கு நல்லது நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. நாங்களே இப்போ எப்படி இந்த கும்பராசிலேருந்து எப்படி இந்த மா இதெல்லாம் மாறுறாங்க பார்த்தீங்களா? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனால் அந்த இன்னொரு ஊரோட சிட்டிசன்ஷிப்லாம் வாங்கிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கும்பராசிலேருந்து வேறு ஏதாவது நல்ல ராசி சொன்னீங்கன்னா அந்த ராசிக்கு போய் நாங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் நேற்று ஒருத்தர் கேட்டார், ராசி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கா, ஏப்பா இந்த முடிவு கொண்ட அப்படிங்கிற அவ்வளோ வேதனை. காரணம் பாதசனி, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பாதசனி, ஏழரை சனியுடைய லாஸ்ட் ரவுண்டில் இருக்கீங்க. லாஸ்ட் ரவுண்டுக்கே இவ்வளோ ஃபீலிங்கு. நாங்கள்லாம் மீன ராசி, இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, எங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது எதுக்கு சொல்ல வரேன்னா, சனி எத்தனை ரவுண்டு இருந்தாலும் சனி சனி தான். இப்போ உங்களுக்கு ஒரு யோகம் வரப்போகுதுங்க இந்த அக்டோபர் நவம்பரில். இதுக்கப்புறம் தான் நீங்கள் சூப்பராகவே இருக்க போகிறீங்க. அதில் ஒரு பெஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த யோகம் எங்கே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, குரு பகவான் கடகத்தில் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். சூப்பரே, ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அவர் நல்லவரோ கெட்டவரோ ஏதோ உச்சங்கிறீங்க, நல்லது நடக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு பதினொன்று கூடியவர் இந்த குரு பகவான், தனஸ்தானாதிபதி, லாபாதிபதி, இவர் ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ரைட். ஆறாம் இடம் என்பது என்ன? ஆறாம் இடம் என்பது புதிய பணி, ஜாபு, வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாம். ஒரு மனிதனுக்கு எது எதெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் இந்த குரு பகவான் சரி பண்ணிடுறார். இந்த குரு பகவான் சரி பண்ண, நான் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்றார். ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். புதிய பணி கிடைக்க போகிறது, புதிய ஜாபுக்கு போறீங்க, புதிய விஷயங்கள்லாம் பண்றீங்க. அந்த மாதிரியான மிக அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த குரு பகவான் பண்றார். ஆறாம் இடத்துல வறுமையை ஒழிக்கிறார். ஆறாம் இடம் என்பது எதிரிகளை ஒழிக்கிறார். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை பண்றார். நான் அடிக்கடி சொல்வேன் கும்பராசிக்காரர்களை, என்னை யார் வேணா எதிரி நினைச்சுக்கோ, நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. இதுல ஒரு ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கணும் நீங்க. நம்மளை யார் வேணா எதிரி நினைச்சுக்கிட்டோம், அது நமக்கு தேவையே இல்லாத விஷயம். நம்ம யாரை எதிரி நினைக்கிறோமோ அவங்க தான் நமக்கு எதிரி. அவ்வகையில் உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் என்பது சத்துருக்களை விமர்சனங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்களே, விமர்சனங்கள் என்பது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். விமர்சனங்கள் என்பது விளம்பரங்களுக்காக இருக்கக்கூடாது. நிறைய விமர்சனங்கள் உங்களை பண்ணியிருப்பாங்க. உனக்கு என்னப்பா, நீ உனக்கு ராஜா விட்டு கண்ணுக்குட்டி அப்படிங்கிற மாதிரி உங்களை சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒரு அதெல்லாம் நீங்கள் கடந்து போயிடணும், அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இந்த ஆறாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு ஒரு மனோ தைரியத்தையும், அதே மாதிரி வியாதி, கடன், கஷ்டம், வியாதிகள் இருந்தால் அது சரி பண்ணுறது, முக்கியமாக நிறைய கல்லீரல் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு, வயிறு சம்மந்தப்பட்ட, லிவர் சம்மந்தப்பட்ட, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் சரியாகிறதுக்குரிய யோகங்கள் எல்லாம் தருகிறார். நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. இப்போ வேலை இல்லாத இளைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அவங்களாம் புதிய பணி கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த குரு பகவானால் வருகிறது. இந்த ஆறாம் இடத்திலே குரு பகவான் வரும்போது என்ன பண்ணுறதுனே தெரியல சார், எனக்கு வேலையே இல்லை, ரொம்ப நாளாக சும்மா தான் இருக்கேன், படிப்பை முடித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சும்மா தான் இருக்கேன் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் பணி கிடைப்பதற்கான யோகங்கள் எல்லாம் இந்த ஆறாம் இடத்திலே குரு உச்சமாகும் பொழுது ஏற்படுகிறது. இந்த குரு பத்தை பார்க்கிறார். பத்தை பார்க்கும்போது தொழில் டெவலப் ஆகுது. தொழில் ஒரு மனிதனுக்கு வேலை நல்லா போச்சு, பிஸியாக இருக்கான் அப்படின்னாலே அவன் வாழ்க்கையில ஒரு தெம்பு வந்துடுது. உண்மையிலேயே ஒரு ஆணுக்கு நல்ல தைரியம் என்ன, ஒரு குடும்பத் தலைவராக இருக்காரு, அவர் எப்போ தைரியமாக இருப்பார்? பிஸ்னஸ் நல்லா போகுதுன்னா தைரியமாக இருப்பார். அவருக்கு அவருக்கு ஓய்வெல்லாம் தேவையே கிடையாது. அவர் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பார். நம்ம அப்பா எடுத்துங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செஞ்சுட்டே இருப்பார். அவருக்கு தேவை என்னென்னா பிஸ்னஸ் ஓடிட்டே இருக்கணும், அவ்வளோதான். எப்பயாவது டயர்டாக அவ்வளோதான். அவர் டயர்டாகி நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்து பத்தை பார்க்கும் பொழுது தொழில் பிஸியாக போயிட்டே இருக்கும். உட்கார நேரம் இருக்காது. ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து பிஸியாக இருப்பீங்க.
ஒவ்வொருத்தர் வந்து ஃபேமிலி சப்போர்ட் தான் ஒரு குடும்பம், ஒரு தொழில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான விஷயமே. அவர்கள் மனைவி, அவங்களோட குடும்பத்தார் எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் தான் ஒரு தொழில் வெற்றி பெறும். ஒரு தொழில் அவ்வளோ சீக்கிரம் வெற்றி பெறாது, தனி ஒரு ஆளால் பண்ண முடியாது. இந்த பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தாரும் முன் வந்து என்னமோ ஒன்று பண்ணுறாயா, நம்மளும் ஒன்று ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க மாப்பிள்ள, நாங்கள் பார்த்துக்குறோம் மற்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமா சொல்லுவாங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். புதிய தொழில் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல பீரியட் இது. புதுசாக ஒரு கார் ஓட்டி வாங்கியிருக்கேன் சார், எங்கே சார் ரெண்டு காரை வச்சுட்டு வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாக இருக்குது, வீட்டுக்கு போகிறதுக்கே பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுது, குழந்தை தூங்கும் போது போகிறேன் சார், குழந்தை தூங்கும் போது எந்திரிச்சு வந்துடுறேன், குழந்தை கூட பேசியே ரொம்ப நாள் ஆகுது சார், நல்லா சரியாகும். தொழில் டெவலப் ஆகும். ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, உட்காரவே நேரம் இல்லைன்னா முன்னுக்கு வந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து குரு பகவான் என்ன தருகிறார்? ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் சனி பகவான் ரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெற்றார். அந்த வக்கரம் பெற்ற சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். வக்கரம் பெற்ற சனி பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறது? தனவரவு பன்னிரெண்டு கூடியவனை வக்கரம் பெற்ற ரெண்டாம் இடத்தில் இருந்து பணவரவை கெடுத்தான். அந்த கெடுத்த பணவரவை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணம் பிச்சுக்கிட்டு வருது, பணவரவு அதிகமாகிறது. ராசிநாதன் வேற வக்கரமாகும் போது உடம்பு ஒரு டயர்ட்னஸ்ஸு, ஒரு என்ன சொல்றது, ஒரு எண்ணங்கள் ஒரு எங்கெங்கேயோ அலப்பாயுது சார் எண்ணங்கள். ஏன்னா ராசியில ராகு நிறைய பேருக்கு அப்பதான் வந்து X X X X X X எல்லாம் ஃபோன் பண்ணி மாட்டியிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் அந்த ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருகிறது. நிறைய பேருக்கு ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் தான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஜிம்முக்கு போக போறீங்க, உடலை ஒரு கட்டுறுதி கொண்ட உடலாக மாற்றப் போகிறீர்கள். இதெல்லாம் ஏற்பட போகுது. குரு பகவான் தருகின்ற அற்புத பலனாலே ராசிநாதன் சனி பகவானை குரு பார்த்து உடலை இரும்பாக்குகிறார். ஸோ இந்த மூன்று யோகங்கள் என்ன சொன்னேன்? வேலை கிடைக்க போகுது, கடன் அடைய போகுது முக்கியமாக. அடுத்ததாக தொழில் நல்ல பிஸ்னஸ், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல நேரம்னு சொன்னேன். அடுத்ததாக பணவரவு அதிகமாக வரும், நல்லா சம்பாதிக்க போறீங்க. அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகளும் சரியாகிவிடும், நல்லா உடம்புல இருக்க ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரியாயிடும், ஹாப்பியாக இருக்க போறீங்கன்னு சொன்னேன். ஆக இந்த குரு மூன்று யோகங்களையும் அற்புதமாக தரப்போகிறார். இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன்.
உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வர்றார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வேணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.